Good morning. Good morning RS bro. பரவாயில்லையே, எந்த டைம் உங்களுக்கு செட் ஆகுது? கோல்டு 1 கிராம் 14 அப்படியா? அப்பா, அப்போ 1.50 போயிருக்கும். அப்போ 2 லட்சம் வரையும் போகும்னு சொல்கிறது உண்மைதான் போல. அடேங்கப்பா, எப்படி ஏறிடுச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பவுனே 4000 அப்படி ரேட்லலாம் இருந்திருக்குது. 4000 5000 ரேட்லலாம். டேக்ஸு டீ பார்ட்டியா அப்படின்னா எனக்கு தெரியாதே. டேக்ஸ் இல்லாமல் சொல்கிறீங்களா, இல்லை டேக்ஸோடு சொல்கிறீங்களா?
அது இனி இறங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏறதான் செய்யும் போல். Today rate 22 carat 14,320, 24 carat 15. ம். அதான் ஆர்எஸ் ப்ரோ, இனி அது வாய்ப்பு இல்லை இறங்கிறதுக்கெல்லாம். இன்னும் ஏறத்தான் செய்யும். பரவாயில்லையே, நேற்று பேசுனதுல கரெக்டாக புள்ளி விவரத்தோட கொண்டு வந்து சொல்லி வச்சிருக்கீங்களே.
வினோத் தம்பி, good morning. Good morning Vino bro சொல்கிறாங்க. RS bro. ஓ, வினோத் தம்பி அதுக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்காங்களா? வருஷம் பத்தாவுக்கு புத்தாவா? என்னையா இது? என்ன கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாத பிள்ளைய ஏமாத்திட்டு இருக்கியா தம்பி? ஆளை பாருங்க. இது ஒன்றுமே எனக்கு தெரியாது இதெல்லாம். அதனால என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா வினோத் தம்பி? அப்படியே நீங்கள் போட்டதை தமிழில் போட்டுக்கங்களேன். உங்களுக்கு தமிழ் தெரியாதா? ஐயோ, தமிழில் அடிக்கிற கமெண்ட் அப்படியே உங்களுக்கு மாற்றி ஆரோக்கிய கண்ணு சைனைடு குப்பியெல்லாம் தூக்கி போட்டு இங்கிலீஷில் போட்டு வச்சுருக்காங்க. என்ன, I have tiffin in my house. Hi live video எங்கே இருக்குது? ஸ்க்ரீன்ஷாட்டில் அதான் வெளியில்.
எந்த பக்கம் போனாலும் இவ வருவா. உன்னையெல்லாம் என்னால் வெளியில் கூட்டிட்டு போய் பார்த்துக்க முடியாது இப்போ. பேசிக்கோங்க, ரெண்டு பேரும் இங்கிலீஷ்லேயே பேசிக்கோங்க. என்ன ஆர்த்தி? ஓ ஐயோ, வண்டி வெயில்ல நிற்கிது. என்ன கவர் இது? யாரோ கவரெல்லாம் எடுத்து வந்து போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. ஷூவா? யார் இந்த ஷூ எல்லாம் கொண்டு வந்து போட்டது? ஷூ கவர் கொண்டு வந்து போட்டு. கேட் ஓப்பனில் தானே இருக்கு. பைக் ஏற்ற முடியல, வெளியில நிற்குது பைக்கு. இந்த மாதிரி ரோடு போட்டு வச்சிருக்காங்க.
ஓ! நீங்கலாம் தமிழ்ல தான் கமெண்ட் போடுறீங்களா? ஐயய்யோ! அதான் என்னடா இது எனக்கு இங்கிலீஷ்லயே வருது. தமிழ்ல வருதா? இங்கிலீஷ்ல வருதா? ஐயய்யோ! என்ன ஆச்சு? ஆ எப்பாடா! அங்க ஒண்ணு இருந்தது கீழ இந்த கமெண்ட்லாம் செக் பண்ற இடத்துல. டச் பண்ணா 3வதா ஒரு ஆப்ஷன் இருந்தது. டிரான்ஸ்லேட் லாங்குவேஜ்ன்னு. எம்மாடா! இப்ப தான்யா தமிழ்ல வருது ஆராதனான்னு. இவ்வளோ நேரம் எல்லாமே இங்கிலீஷ்ல வந்தது. என்னன்னே தெரியல. எனக்கே ஒண்ணும் புரியாம இருந்தது. <laughs> ஐயோ கடவுளே! <laughs> இல்ல அது நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தப்ப எனக்கு அது தெர்ல. என்னடா இது எல்லாமே அதுக்குன்னு இப்படி வருது அப்படின்னு. சரி இதே மாரியே அங்க இருந்ததா? அதான். கரெக்ட்டு தான். ஊறுகா கூட போட முடியாது வச்சுட்டு என்ன பண்ண? ஆமா, ஏன் இப்படி எல்லாம் குடுக்குறாங்க? இந்த மாரி. முன்னாடி அப்படிதானே தம்பி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. எல்லாமே இங்கிலீஷ்ல நான் வந்து உங்க கமெண்ட்ல நானும் டியரும் பேசிட்டு இருந்தப்போ வந்து, என்ன எல்லாம் இங்கிலீஷ்ல வந்து நீங்களே கன்ஃப்யூஸ் ஆனீங்கல்ல? எவ்வளோ ஜீனியஸு நீங்களே கன்ஃப்யூஸ் ஆனீங்க. அப்ப நான் ஆகறதுக்கு என்ன? என்னடா ஒண்ணுமே புரியல. எதுக்கும் அப்ப செக் பண்ணேன். என்ன இங்கிலீஷ்ல இப்படி வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தா இதுதானா? என்னென்னவோ குடுத்து வச்சிருக்கானுங்க.
ஒரு நாள் ஒரு நாள்.
யார் இந்த ஷூ வச்சிருப்பாங்க? யாரு ஷூ இது? இவன்து கூட இல்லையே. ஊறுகாய் கூட போட முடியாதாம். ஓ! தண்ணி நெறஞ்சிச்சோன்னு பார்த்தேன். ஏய், எங்கேருந்து வந்த நீ? ஓடுறான் பாத்தியா ஒரு பூனை?
என்ன ஆர்எஸ் ப்ரோ ஓடிட்டீங்களா? இங்கிலீஷ்லேயே கிடக்கவும். சரி, இந்த அம்மா படிக்காது இப்போதைக்கு. சரி, ஓகே, கட் பண்ணிடுறேன்ப்பா. யாராச்சும் இருந்தீங்கன்னா பாய். போதும் போதும். நான் போய் தேங்காய் பால் எடுக்கணும் ஆப்பத்துக்கு.